bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையர்களாலும் குருவர்களாலும் பேசி வருகிறேன். bakthi glitz அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது பன்னெண்டு ராசியை பொறுத்த வரைக்கும் சில கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அதீதமான நன்மைகளை தந்தாலும் சில தடைகளும் தடங்களும் வரத்தான் செய்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் Kanni rasi சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாட்டா கூட அர்த்தாஷ்டம சனியோ ஜென்ம சனியோ பாத சனியோ கண்டக சனியோ இல்லாவிட்டாலும் கூட ஏன் முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை, ராகு தரக்கூடிய யோக பலனை ஏன் பெற முடியவில்லை என்றால் ஒரே ஒரு காரணம் தான் இருக்குது. காரணம் என்னை பொறுத்தவரை அந்த பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அது இருக்குமோ என் மனதில் தோன்றுகின்றது. இப்ப நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் sevvai Peayarchi, இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒரு தீர்வு தரும் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. காரணம் இதுவரை பட்ட கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் துயரத்திற்கும் ஒரு மாற்று தருமா இந்த sevvai Peayarchi. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய பயிற்சியில நீண்ட காலத்தை எடுத்தாலும் கூட குறுகிய காலமாக இருந்தாலும் கூட செவ்வாய் என்னை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்துல ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை தரக்கூடியது. அப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியிலிருந்து மகரத்திற்கு மாறுகின்றார். மகர செவ்வாயாக கத்தருகின்றார், பலனை தரப்போகின்றார். யாருக்கு? Kanni rasi க்கு. கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் ரெண்டு மூணு நாலு, அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு எந்த விதமான நற்பலனை தருவார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நா பார்த்தீங்கன்னா பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையே அவர் மகர செவ்வாயாகவே பலன் தரப்போகின்றார். அது என்ன என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். Kanni rasi ஆன்மீக சகோதர சகோதரி பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தருவார். காரணம் என்னன்னா சனி பகவானுடைய பாதிப்பு இல்லாட்டாலும் கூட ஒரு நன்மையை நோக்கி நகர்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் காலத்து. இதுவரை தடைப்பட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு யோக பலனா இருந்தாலும் கூட முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். குடும்பத்தில் நிலவி இருந்த குழப்பமா இருந்தாலும் சரி, பிரச்சனையா இருந்தாலும் சரி, படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அறிமுகம் இல்லாத மனிதர்கள் மூலமாக தொழிலில் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். மதில் முயல் பூனையாக நகர்ந்த அந்த தொழில் வாய்ப்புகள் கூட நல்ல சந்தர்ப்பங்களை அமைத்து தரும். அரசு துறைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் படைத்த அரசு துறை ஆதாயம் பெறுவதற்கான சூழ்நிலையை அமைத்து தருவார். ஒரு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா கூட அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. இதுவரை கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டாலும் கூட செவ்வாய் மட்டும் சிறப்பாக இருந்துவிட்டால் படிப்படியாக அந்த மருத்துவம் சார்ந்த நிலையில விரய செலவுன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு எப்படியெல்லாம் விரய செலவு வரும்னா மிகப்பெரிய செலவு அந்த மருத்துவம் தான். அந்த ரணம் என்று சொல்வார்கள். அந்த ரணமாகிய அந்த மருத்துவ செலவிலிருந்து விடுபடுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை. ஏதாவது வீண் பழி பாவங்கள் உங்கள் மீது இருந்தாலும் அதை விலக்கி உங்களை ஒரு நல்ல நிலையை நகர்த்தி தருவார். அடிவயிற்ற பயம் கிளி என்று சொல்வார்கள். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், எப்போ ஏதோ செய்த தவறாக கூட இருக்கலாம். அதன் காரணமாக இருக்கக்கூடிய அந்த பயத்தை விளக்குகின்ற தன்மை செவ்வாய்க்கு உண்டு. வெளிநாடு யோகம் எல்லாம் சிலருக்கு கிடைக்கும், கிடைத்தாலும் நிம்மதியாக இல்லை. அந்த நிலையை மாற்றி வெளிநாடு சென்றவர்களோடு நிம்மதியாக வாழ்கின்றவர்கள் ஒரு நல்ல சந்தர்ப்பம். குறிப்பா செவ்வாயை பற்றி ஒன்னே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை இருப்பதனால எளிதில் புரிந்து கொண்டு தொழில வாழ்க்கையில எதை இழந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்கின்ற மன தெளிவை பெறுகின்ற ஒரு சூழ்நிலை அமைந்துவிடும். குறிப்பா சொல்ல போனால் நேற்றிருந்து வந்த நெருக்கடி விலகும். அது மட்டும் வரப்போகின்ற நெருக்கடியை தீர்வதற்கான சூழ்நிலையை அமைத்துக் கொள்வீர்கள். உங்க செயல்கள்ல ஒரு தெளிவு கிடைக்குங்க. இதுவரை ஏனோ தானோ என்று ஒரு ஆர்வம் இல்லாமல் தொழிலோ ஒரு திருமண வாழ்வோ அமைந்தாலும் கூட அதுல கவனம் செலுத்துவீர்கள். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை இந்த செவ்வாய் அமைத்து தருவார். யோசித்து செயல்பட்டு உங்க முயற்சியில வெற்றி பெறுவீர்கள். எதையுமே அதான் சொன்னேன், இந்த செவ்வாய் கன்னிராசிக்கு என்ன தரும்னா புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை இருப்பதனால எதையுமே யோசித்து செயல்படுங்கள். அவசர முடிவு பாதிப்பை தந்துவிடும். அவசரப்பட வேண்டாம். அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் எதையும் அவசரம் வேண்டாம். நிதான போக்கை கைகொள்வீர்களானால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மகர செவ்வாய் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருவார். அது மட்டும் சொல்ல போனோம்னா இது வரைக்கும் என்ன தடை, அது எதனால வந்தது தடை, என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன என்பதையெல்லாம் செவ்வாய் உங்களுக்கு தருவார் கன்னிராசிக்கு. குறிப்பா சொல்ல போனா பெரியோர்களுடைய ஆலோசனைப்படி கொஞ்சம் நடந்துக்குங்க. என்னை பொறுத்தவரை பெண்கள் கொஞ்சம் கவனமா இருங்க, அவசரப்பட்டு விட வேண்டாம். ஏன்னா மனோனகாரகன் சந்திரன் சற்று சங்கடத்தை தருவதனால பெண்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா எடுங்க சகோதரிகளே. என்னை பொறுத்த வரைக்கும் அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வை திருமணமானாலும் கொஞ்சம் யோசனை பண்ணி நிதானமாக செயல்படுவீர்களானால் வெற்றி உங்களுக்கே. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கன்னிராசியில பொறுத்த வரைக்கும் ஏதோ சூழ்நிலையின் காரணமாக அமைந்த திருமண வாழ்வு இன்று நெருக்கடியை சந்தித்தாலும் கூட அந்த நெருக்கடி நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு பிரிந்தவர் ஒன்று சேர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை கன்னிராசிக்கு செவ்வாய் பகவான் அமைத்து தருவார். அதுக்கு இன்னும் சொல்ல போனா, குறிப்பாக சொல்ல போனா ஒரு நம்பிக்கை பிறக்கும். இதுவரை வாழ்க்கையில போராட்டத்தை மட்டுமே சந்தித்தவங்க வாழ்க்கையில அந்த போராட்டத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் பண்ணா கூட இருந்து குடிபறித்தார்கள் எல்லாம் அந்த நிலை மாறி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இதுவரை உங்களுடைய வெற்றிக்கு உங்கள் தோல்விக்கு பிரச்சனைக்கு காரணம் என்பதை புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம், அருமையான சந்தர்ப்பம் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள அமையும்.
நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். என்ன பண்ணணும்னா, ஒரு அழகான ஒரு சின்ன மண்பானையா இருந்தாலும் சரி, கலையம் எவர் சில்வர் வேண்டாம், ஒரு பித்தளையோ செம்போ பாத்திரம் எடுத்து அதில் நெல்லை நிரப்பி ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு ஒரு வேல் வாங்கி சொருவுங்க. அந்த வேலை நட்டு முருகனை மனமுருக தியானம் பண்ணி இந்த பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இடைப்பட்ட காலத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த நீங்க உங்க வீட்டில் கூட இந்த வேலுக்கு தேனை கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. முறுதி உள்ள பார்த்தீங்கன்னா அந்த பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா மனமுருக முருகனை தியானித்து அந்த வேலை அருகில் உள்ள முருகனுடைய உண்டியில செலுத்துங்க. அந்த நெல்லை வந்து அந்த பறவைகளுக்கு தூவுங்க. அந்த சின்ன கலையத்திலேயோ சொம்புலையோ தண்ணி நிரப்பி பறவைகளுக்கு வைங்க. மிகப்பெரிய பிரச்சனை வந்தாலும் கூட, தலைக்கு மேலே எந்த பிரச்சனை வந்தாலும் அதை செவ்வாய் உங்களை காப்பாற்றி தருவார். அரசு துறையில ஒரு நல்ல ஒரு ஆதரவை பெற்று தருவார், நல்ல ஆதாயங்களை பெற்று தருவார், மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தருவார், வெளிநாடு யோகத்தை தருவார், அந்த யோகத்துல வெற்றியை தருவார். ஆக என்னை பொறுத்த அது மட்டும் கிடையாது, Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாதிப்பை மட்டும் இல்லைங்க, முழுமையான நன்மைகளை நீங்கள் பெறணும்னா நீங்க ஒரு முறை பாதசனீஸ்வரர் ஆலயம், திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அவர் பாதம் தொட்டு வணங்குவீர்களானால், அங்கே கிடைக்கக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெறுவீர்கள். என்னை பொறுத்தவரை Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கும் ஒரு அருமையான காரணம். குறிப்பா ஒன்னே ஒன்றுதான், இந்த காலகட்டத்தில் நெருக்கடி விலகும். எந்த நெருக்கடி வந்தாலும் அதை எதிர்கொள்கிற மனோதைரியம் மனோதிடம் கிடைக்கும். அருமையான அந்த மகர செவ்வாய் Kanni rasi க்கு அமைகின்றார்.